காஞ்சிபுரம் பச்சை யப்பா த கம்ப்ளீட் ஃபேமிலி ஸ்டோர் விசிட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் டென்னிஸ் அக்வேரியம் அட் விஜிபி மெரின் கிங்டம் சென்னை விஜய் சார் நம்ம எழுபத்தஞ்சி வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து ஹிந்திக்கு எதிரானது நம்ம இன்றைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம் நம்ம அரசியலையும் இந்தி எதுவும் இது பண்ணிகிட்டுருக்கோம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி நீங்கள் கேட்கல அமீர்கான் சார் வந்த போதும் கேட்டிங்க நினைக்கிறேன்ல ஆமாம் எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்குற எதுக்கு இந்த

இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார் இங்கே படிக்க ஆளுங்க கிடையாது நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அதை சொல்லணும் இல்லை இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் அதை தடுக்கலை அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு வரப்பாருங்க தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன் இப்போ சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாக இருக்கார் பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த ஹீரோ அறிமுகம் பற்றி என்ன நினைக்கங்க அப்புறம் இன்னொரு இன்னொன்று கண்டினியூ அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு எடுக்கின்னு தெரில அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்தில் கத்திரினா கைக்கு கூட முத்த காட்சி இல்லாம நினச்சிருக்காரு அந்த அனுபவத்தை பற்றி என்ன நினைக்கிறேன் சொல் சூர்யா பற்றி அவர் பேசுவார் சார் ரெண்டு பேரும் அந்த விஷயத்தில் பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும் அதனால் அதை அவன் பார்த்துப்பான் அதனால தான் அவனோட இது போகல அவனே அவனோட பார்த்துக்கிட்டோங்கிறது தான் ஸோ அதை அவனோட விஷயத்தை அவன்கிட்ட கேளுங்க கட் இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சது மாதிரி நான் அது போய் என்னன்னு சொல்கிறது ஐயோ இன்னும் என்ன கேளு கேட்டா கெட்டா கூட நடிக்கிறது பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு நான் ஒன்று ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லோரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறோம் கூட எனக்கு தெரியல நிஜமாகவே அதை எப்படி அவர் யோசிச்சாருன்னு கூட எனக்கு தெரியல ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுது நான் நினைக்கிறேன் இந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டுருவோம் சார் ஒரு ஒரு நூறு இரநூறு பேர் நான் போட்டு காமிச்சிருப்போம் எல்லாருக்குமே முதல்ல வந்து சாகரனோட படம் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் தாரு இது எப்படிப்பட்ட பண்ண இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்கணும் ஸோ படம் பார்த்தா எல்லாருக்குமே இந்த ஹோல்சமாக ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கோ இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது படம் பார்த்து முடிச்சிட்டீங்களா என்ன சொல்ல போறீங்க தான் காத்துட்டு இருக்கேன் வரல விஜய் சார் ஹலோ விஜய் சார் இங்கே பாருங்க முன்னாடியெலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள் டெக்னீஷியன்லேருந்து எல்லோரும் போயிருக்காங்க இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க கேட்ரினா கைஃப் ராதிகா அப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள் முன்னாடி என்ன நடந்தது தெரியாது ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன் நல்ல மரியாதையோடு நான் நல்ல கூட நல்ல ஆக்டர்ஸோடு ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன் வேற என்ன கேட்டீங்க நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைரா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவ்வி சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லாஞ்ச் போயிடணும் அப்போ வந்து அப்போ பிரசனை வந்து யாரோ ஒருத்தான் கேட்டார் அந்த சவுத்துக்கு நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரும் ஒருத்தர் சொன்னார் எனக்கு பேர் தெரியல இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாழை இல்லை அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தெளிவாக தருது இப்போ தமிழ் மட்டும் இல்லை நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம் ஹிந்தி படம் தெலுங்கு படம் மலையாள படம் எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜிலும் வருது எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது தமிழ் தெலுங்கு மலையாளம் கர்நாடகம் ஹிந்தி எல்லா லாங்குவேஜில் வருது ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை படம் நல்லா இருக்கா சிறப்பாக இருக்கா பார்க்கறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன் வெரி குட் ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரானா இருக்கட்டும் ராதிகா பத்திரம் ரொம்ப சின்சியர் ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேற வேற இருக்கும் ராதிகா வந்து கொஞ்சம் கூல் கெட்டினா வந்து ரொம்ப சீரியஸ் பட்

இந்த கேள்விகளோட படத்தை பார்த்துருங்க என்ன இது முன்னாடியே சொல்ல திரும்பலை நீங்கள் அதை பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் அது எனக்கும் இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளே வந்து உக்காந்து போடறேன் அந்த மாதிரி உக்காந்து விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்போயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இவர் சாரோட படம் வந்து முதல் படம் வந்து எ ஒரு படம் அப்படி அது ரெண்டாயிரத்தி தஞ்சாசு டூ தௌசண்ட் ஃபைவா டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட என் பர்தா அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டேனி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகுன்னு ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல வர்மாவோடய ஹஸ்டண்டு படம் பார்த்து அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப அந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாரோ தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணல அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இதுதான் பத்னி நான் மேனிஃபஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷோட வேலை ஆசை இருக்குது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்கிட்ட என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேற யாராவது பார்த்தேன் நான் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாள் சஞ்சய் ராவத்ரே அவர் தான் பிடிச்சாலும் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார் ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது எங்கள் அசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு தான் சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மொபைலில் வாங்குறோம் ஆஃபீஸ் போய் உட்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அவங்க ரொம்ப மெனக்கெடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கேன் என்பார் நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அப்புறம் பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட்டு அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபர்ஸ்ட் படத்துருக்கிறாங்க கோர் ஐட்டரும் ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிண்ட் பண்ணிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துட்டு போனால் கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டினாகி நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டரு ஒரு டெடிக்கேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் குவாக்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அது ஒரு பார்ட்டிசிபேஷன் அது பிள்ளை தான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோஆக்டர்ந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோடு இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக அந்த கட்டினாட ஒர்க் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்ம கித் நான் கிந்தி கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னு என் பாஸ் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன ஹிந்தி ஸோ அங்கே இருந்தது பட் அவர் ரொம்ப ஃபோன் சொன்ன நல்லாயிருக்கு ஸோ

வெறும் அந்த மொழியை பேசுகிறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பித்து தான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சு பேசுகிறது மட்டும்தான் பழக்கணத்தில் நல்லா கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லாது அப்புறம் எல்லா மட்டும் அந்த டைரக்ட்டாக தான் இருக்குது காஞ்சிபுரம் பச்சை யப்பா த கம்ப்ளீட் ஃபேமிலி ஸ்டோர் விசிட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அண்டர்வாட்டர் டென்னிஸ் அக்வாரியம் அட் விஜிபி மெரீன் கிங்டம் சென்னை